என் அன்பு தங்கமே, நிச்சயமாக இந்த வராகி இன்று உனக்காக கொண்டு வந்திருக்கின்ற இந்த வாக்கு உன் கண்களில் படும். அவசர செய்தியோடு அம்மா வந்திருக்கின்றேன். நிச்சயமாக இன்று என் வாக்கினை என் பிள்ளை கேட்டு விட்டாயானால் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற ஒரு மிக முக்கியமான பிரச்சனைக்கு நான் தீர்வை கொடுத்து விடுவேன். நீண்ட நேரமாக காத்து கொண்டிருந்து உனக்கு இதை சொல்கிறேன் என்றால் இதன் முக்கியத்துவம் என்னவென்பதனை கட்டாயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி என்ன நடக்கின்றது, இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன கிடைத்திருக்கின்றது என்பதனை எல்லாம் யோசித்து யோசித்து இது நாள் வரையிலும் நீ தொலைத்தது எல்லாம் போதும். இனி நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை பற்றி மட்டும் சிந்திக்க வேண்டிய தருணம் வந்துவிட்டது. என் பிள்ளையே, என் வாக்கினை கேட்க தொடங்கும் நேரம், அதை கேட்டு முடிக்கும் நேரம் உன் வாழ்க்கையில் உனக்கான பேரதிர்ஷ்ட நேரம். இன்று இந்த வராகி எனக்கான பஞ்சமி திதி இருக்கின்றது. இன்று இரவில் அன்போடு என்னை தேடி வருகின்ற பிள்ளைகளுக்கு என்றும் இந்த தாயானவள் அந்த அன்பை அள்ளி கொடுக்க காத்து கொண்டிருக்கின்றேன். நான் உன் வாழ்க்கையாக மாறி உனக்கு என்ன வேண்டும் என்று நீ என்னிடத்தில் கேட்கின்றாயோ அதையெல்லாம் உனக்கு முழு மனதோடு கொடுப்பதற்கு தயாராகிவிட்டேன். இனி எந்த நிலையிலும் உனக்கான மகிழ்ச்சியை பெற்றுக்கொள்ள நீ எப்பொழுதுமே தயாராக இருக்க வேண்டும் என்பதனை புரிந்து கொண்டாலே போதும். எல்லாவற்றையும் தாண்டி வராகி கொடுக்கின்ற அன்பு உனக்கு என்னவென்று புரிந்து கொண்டது என்றால் வாழ்க்கை தருவது எல்லாம் என்னவென்று நிச்சயமாக உனக்கு தெரிய தொடங்கும். உன்னால் முடியாது என்று நீ எந்த ஒரு விஷயத்தையும் சட்டென்று சொல்லிவிட முடியாது. உன்னை சுற்றி நடந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொன்றுமே உனக்கு இந்த வாழ்க்கையின் உண்மைகளை உணர வைத்து கொண்டுதான் இருக்கின்றது. உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதனை உனக்கு தெரிய வைத்து கொண்டுதான் இருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது எல்லாவற்றையும் தாண்டி உனக்கென இருக்கின்ற சந்தோஷத்தை ஒட்டு மொத்தமாக நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். யாருக்காகவும் எதற்காகவும் இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற மகிழ்ச்சியை மட்டும் நீ இழந்து விடாதே. தேடி தேடி அலைந்தாலும் இங்கு யாருக்கும் அவர்கள் ஆசைப்பட்ட விஷயங்கள் அவர்கள் ஆசைப்பட்ட நேரத்தில் சரியாக கிடைத்து விடுவதில்லை.
அப்படி இருக்கும் பொழுது உனக்கு மட்டும் அம்மா எதையாவது செய்ய துடிக்கிறேன் என்றால் நிச்சயமாக இதற்கு பின்னால் உனக்கான பல நன்மைகள் இருக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இந்த வாழ்க்கையில் ஏதோ ஒரு விஷயம் உனக்கு கிடைப்பதற்கு சரியான நேரத்தில் நின்று கொண்டிருக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அப்படி இந்த வாழ்க்கையில் உனக்கென்று நான் தருகின்ற ஒவ்வொரு நன்மைகளையும் உண்மைகளையும் இன்றே நீ புரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் உனக்கு வந்துவிட்டது. உன்னை சுற்றி இருக்கின்றவர்கள் எப்பொழுதுமே அவரவர் சுயநலத்திற்காக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். யாரையும் தன்னுடைய தேவைகளுக்காக பயன்படுத்தி கொள்ளலாம் என்கின்ற எண்ணத்தோடு உலவிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இவர்களைத்தான் இந்த உலகம் நம்புகின்றது. இவர்களைத்தான் இந்த உலகம் மிக உத்தமவான்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றது. ஆனால் என் பிள்ளையே, அவரவர் மனசாட்சிக்கு தெரியும் அல்லவா அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று. அவரவர் மனசாட்சி அவர்களுக்கு சொல்லும் அல்லவா நீ எத்தனை யோக்கியன் என்று. அதனால் இதையெல்லாம் எண்ணி வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் இனி உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்ற நல்ல விஷயங்களை மட்டும் நீ தெளிவில் கொண்டால் போதும். இந்த வராகி உன்னோடு இருந்து உனக்கான வாழ்க்கையை நிச்சயமாக உன் வசமாக்கி கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். மனநிறைவான ஏக்கங்கள் உனக்கு தீரும். அதாவது உன்னுடைய ஏக்கங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு அதிகமாக இருக்கின்றது. ஆனால் என் குழந்தையே, மற்றவர்களை நினைத்து மனதால் வேதனைப்படுவதை விட உனக்கு தெய்வம் இந்த அளவிற்கு இறங்கி வந்து செய்கிறது என்பதனை நினைத்து நீ சந்தோஷமாக இருந்து விட்டாலே போதும். வேறெதுவுமே இந்த வாழ்க்கையில் உனக்கு பெரிதாக தேவைப்பட போவது கிடையாது. எதுவாக இருந்தாலும் உனக்கான நல்ல நேரத்தை நீ என்னிடத்தில் இருந்து நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய். என்னிடத்திலிருந்து உனக்கான மகிழ்ச்சியை நீ தேடிக்கொள்வாய் என்பதனை புரிந்து கொண்டாலே போதும். என்றேனும் ஒரு நாள் உனக்கான நல்ல நேரம் ஆரம்பிக்கும் பொழுது இந்த தாயானவள் உன் முன்னால் வருவேன் என்று சொல்லி இருக்கின்றேன். நிச்சயமாக அதை இன்று உன் வாழ்க்கையில் நான் நடத்தி கொடுக்க போகின்றேன். நான் நினைத்து விட்டால் இந்த வாழ்க்கையில் நடக்காது என்று எந்த ஒரு விஷயமும் இல்லை. நினைத்து விட்டால் இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் உன்னால் நிச்சயமாக பெற்றுக்கொள்ள முடியும். இதை உணர்ந்தாவது இனி எந்த சூழ்நிலையையும் நாம் கடந்து விடலாம் என்கின்ற நம்பிக்கையோடு நீ இருந்து விட்டால் போதும். மனமகிழ்ச்சியோடு எல்லாமும் உன்னை வந்து சேர்வதை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்வாய். இதுவரைக்கும் உனக்கு நான் கொடுத்த ஒவ்வொரு இவ்நாள் வரையிலும் உனக்கிருக்கின்ற துன்பங்களிலிருந்து உன்னை மீட்டு இனி நடக்கப் போகின்ற நன்மைகளை உனக்கு நிச்சயமாக உன் முன்னால் கொண்டு வந்து தரும் என்பதனை நீ உணர்ந்து கொள்ள வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. என் பிள்ளையே, அம்மா சொல்கின்ற விஷயங்கள் இன்று உனக்கு வேடிக்கையாக தோன்றலாம். ஆனால் நாளை உன் வாழ்க்கையில் இதையெல்லாம் நான் நடத்தி கொடுக்கும் பொழுது நிச்சயமாக என்னை நினைத்து நீ பெருமகிழ்ச்சி அடைவாய். நம் தாயானவள் நமக்கு நடத்தி கொடுத்து விட்டாள் என்று சொல்லி நிச்சயமாக என்னை தேடி வருவாய். அதைத்தான் அம்மா எப்பொழுதும் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். நான் என்னாலும் உனக்கான சந்தோஷத்தை தான் உன்னிடத்தில் கொண்டு வந்து தந்து கொண்டிருக்கிறேன் என்று. எல்லாவற்றையும் கடந்து உனக்காக நான் இருக்கிறேன் என்பதும் முதலில் உன் நினைவில் இருக்கட்டும். பிரச்சனைகளை கொடுக்கின்றவர்கள் வேண்டும் என்றே மற்றவர்கள் முன்னிலையில் உன்னை கெட்டவனாக காட்ட அத்தனை முயற்சிகளையும் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் செய்வதை நம்பி உன்னை யாரேனும் தவறாக நினைக்கிறார்கள் என்றால் அவர்கள் அப்படியே இருக்கட்டும். இது போன்றவர்கள் வாழ்க்கையில் ஒரு பொழுதும் உனக்கு உண்மையாக இருக்க முடியாது. இது போன்றவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து ஒரு பொழுதுமே உனக்கான மகிழ்ச்சியை நிச்சயமாக உனக்கு தர முடியாது. அதனால் அவர்கள் வேலையை அவர்கள் செய்து கொண்டிருக்கட்டும். உன்னுடைய வேலையை நீ செய்து கொண்டிரு என்றுதான் உன் அம்மா சொல்கின்றேன். எதற்காக இப்படி சொல்ல வேண்டிய நிலை வந்தது தெரியுமா? தேவையில்லாத இவர்களுக்காக நீ ஒவ்வொரு விஷயங்களையும் போட்டு உன் மனதிற்குள் குழப்பிக்கொண்டு தேவையில்லாத சிந்தனைகளோடு இருந்து கொண்டிருக்கின்றாய். நடக்கவிருக்கின்ற நல்லதும் கெட்டதும் என்னவென்று உனக்கு புரிந்து கொள்ள முடியாத நிலையில் இருக்கின்றது. உன்னை சுற்றி என்ன நடக்கின்றது, ஏது நடக்கின்றது என்பது உனக்கு புரிந்து கொள்ள திறமை இல்லாமல் இல்லை. எங்கே நமக்கு எல்லாம் தெரிந்து கொண்டோமானால் நம்முடைய நிம்மதி நம்மை விட்டு சென்று விடுமோ என்கின்ற உணர்வுதான் என் பிள்ளைக்கு இருக்கின்றது. அதனால் என் குழந்தை, இனிமேல் இதையெல்லாம் நினைத்து வருத்தப்படாதே. இதையெல்லாம் எண்ணி வேதனைப்படாதே. எல்லாவற்றையும் தாண்டி நான் இருக்கிறேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். எல்லா உண்மைகளையும் நாம் நிச்சயமாக தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். இந்த உண்மைகளை புரிந்து கொண்டால் மட்டும்தான் வாழ்க்கை கொடுக்கின்ற சந்தோஷம் என்னவென்பதனை உன்னால் தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும். இல்லாது போனால் இந்த வாழ்க்கை உன்னை கேள்விக்குறியாக்கித்தான் நிறுத்தி வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
எந்த காலகட்டத்திலும் உனக்காக நான் இருக்கிறேன் என்பது முதலில் உன் நினைவில் இருக்கட்டும். வராகியின் பிள்ளையாக நீ இருக்கிறாய் என்பதனை எந்த சூழ்நிலையிலும் மறக்கக்கூடாது. அதிலும் குறிப்பாக தவறு செய்ய வேண்டிய ஒரு இடம் வரும் பொழுது அந்த இடத்தில் நீ என்னை மறந்துவிடக்கூடாது. நம் தாயானவள் எல்லாவற்றையும் கவனித்து கொண்டிருக்கிறாள் என்பது உனக்கு நினைவில் இருக்க வேண்டும். நம்முடைய அம்மா நாம் தவறு செய்தால் தட்டி கேட்பாள் என்பதனும் உனக்கு நினைவில் இருக்க வேண்டும். எல்லா விஷயங்களையும் தாண்டி நீ இந்த வாழ்க்கையில் உணர வேண்டிய உண்மைகளை நான் இனி உனக்கு எப்பொழுதும் எடுத்துச் சொல்வேன். சுற்றி இருப்பவர்களுள் நல்லவர்களையும் கெட்டவர்களையும் நான் உனக்கு நிச்சயமாக அடையாளம் காண்பித்து கொடுப்பேன் என்பதும் உன் நினைவில் இருக்கட்டும். என்றும் இனி இது உனக்கான வாழ்க்கை. என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.